அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் வீடியோவில் கல்யாண வீட்டு ஸ்டைலில் புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறேன். நிறைய சின்ன வெங்காயம் உரித்து போட்டு நான் வந்து செஞ்சுருக்கேன். எவ்வளோ இருந்தாலும் சாப்பிட்லாங்க. சாப்பாடு இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே நம்ம சாப்பிட்லாம். இந்த குழம்பு திரும்ப திரும்ப செய்யுங்கன்னு வீட்டில் சொல்லுவாங்க பாருங்கள். கண்டிப்பாக அதை தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு பேனில் நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இதை பர்டிகுலராக நீங்கள் இந்த நல்லெண்ணெயில் செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து சுவையாக இருக்கும். அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் கடுகுளுத்த பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா பொரியட்டும். நல்லா பட்டு பட்டுன்னு தெரிச்சு வர வரைக்கும் பொரிஞ்சது நல்லா வாசனை வருங்க. நமக்கு இந்த வெந்தயத்தோட வாசனைலாம் வரும். அந்த அளவுக்கு பொரிஞ்சது ஒரு கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுவும் நல்லா நம்ம வந்து பொரிஞ்சது ஒரு கப்பு ஃபுல்லாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. மூணு பூண்டு ஒரு உரிச்சு வச்சுருந்தேன். அந்த மூணு பூண்டையும் எடுத்து அதோட சேர்த்துக்கலாம். பூண்டும் வெங்காயமும் உங்களுக்கு வந்து இந்த குழம்புக்கு நிறையவே இருக்கணும். அப்போ தான் சுவை வந்து உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். பாருங்க, நல்லா அந்த வெங்காயம் வந்து உங்களுக்கு இந்த எண்ணெயிலே நல்லா நம்ம பூண்டு வெங்காயமும் நல்லா ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா கொஞ்சம் வதங்கி வரணும். இப்போ இந்த சமயத்தில் ஒரு மூணு தக்காளி நல்லா பழமான தக்காளியாக நம்ம வந்து உள்ளே இருக்க அந்த வேறு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. அதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரை சேர்த்துக்கலாம். தக்காளியும் நீங்கள் வந்து அதே சமயம் நல்லா பழமான தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டு நான் வந்து இப்போ வந்து மூடி வச்சிடுறேன். கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நம்ம மூடி வச்சு அதிலேயே நல்லா அதில் இருக்க தண்ணி எல்லாமே நம்ம தக்காளியில் இருக்க தண்ணி நல்லா எல்லாம் சுண்டி வரட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா சுண்டி வந்திருக்கு பார்த்திங்களா? அந்த தண்ணி எல்லாத்தையும் இழுத்துருச்சு. அந்த எண்ணெய் நமக்கு வந்து பிரிஞ்சு வரும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து திரும்ப ஒரு மிக்ஸ் கொடுத்துல சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் நமக்கு வந்து போகணும். வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுடலாம். நீங்கள் வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த குழம்பு வந்து அவ்வளோ சுவையாக இருக்குங்க. திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க பாருங்களேன் வீட்டில். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு நான் வந்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து திக்காக கரைச்சி வச்சுருந்தேன். அதை சேர்த்துட்டு அதே கப்பால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக மல்லியெல்லாம் கட் பண்ணி போட்டு உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. கல் உப்பு போட்டிருக்கேன், திட்டமாக போட்டுக்கோங்க உப்பு. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் அளவாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடுறாங்க. ஒரு பத்து நிமிஷத்துல நமக்கு வந்து ரெடி ஆகிடுங்க. நல்லா அந்த மிளகாத்தூளோட வாசனை கொதியெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து திறந்து பார்த்தா நல்லா கம கமன்னு வாசனையோட ஒரு புளிக்குழம்பு சூப்பராக சின்ன வெங்காயம் போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். டெய்லி என்ன குழம்பு வைக்கிறதுன்னு நீங்கள் உங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு வெங்காயம் இருந்தாலே போதும், சிம்பிளாக நம்ம வந்து முடிச்சிடலாம். ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து நான் வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி இறக்கிட போகிறேங்க.
பாருங்க, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. ஒரு சூடான சாதத்தோடு இன்றைக்கி வந்து லஞ்சு வந்து ஃபுல்ஃபில்லாக நாங்கள் வந்து முடிக்க போகிறோம். ஃபைனலாக மல்லியில் கொஞ்சமாக தூவி விட்டு அப்படியே மூடி வச்சிடுறேன். இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு ஒரு சூடான சாதத்தோடு இந்த புளிக்குழம்பு போட்டு நாங்கள் சாப்பிட போகிறோங்க. இதுக்கு வந்து காம்பினேஷனாக நான் வந்து முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சுட்டு ரெண்டு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதேமாதிரி நான் வத்தலும் பொரிச்சாச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க இந்த சாப்பாடு. நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு நாள் புளிக்குழம்பு செஞ்சீங்கன்னா முருங்கைக்கீரை தோட்டலோடு நீங்கள் வந்து ரெடி பண்ணி பாருங்களேன், அருமையாக இருக்குங்க. சொல்லவே தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ வத்தலோ தொட்டுவிட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.